Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளில் கூட சங்கீதத்திலிருந்தும் நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இங்கே ஆண்டவர் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆக்கினைக்கு உள்ளாக தீர்க்கிறவர்களில் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை இரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வலது பாரிசத்திலே, நமக்கு வலது பக்கத்திலே இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த வலது பாரிசத்தில் இங்கே பார்க்கும்போது, கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில் இல்லை என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அது ஆண்டவர் எதற்காக அவருடைய வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, நம்மை கொடியவர்களினுடைய கைக்கு, நம்மை நம்மை நியாயம் தீர்க்கிறவர்கள், நாம் செய்த நன்மைக்கு தீமை செய்கிறவர்களுடைய கைக்கு நம்மை தப்புவிக்கும்படியாகவே ஆண்டவர் நம்முடைய வலது பாரிசத்தில் நிற்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் எதற்கு எதை கண்டு நம் உங்களுக்கு விரோதமாக தீங்கு நினைக்கிறவர்களை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு ஆண்டவர் பதில் செய்வார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். வலது பக்கத்திலே இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் எதற்கு கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அந்த காரியம் நமக்கு நம்மை விரோதிக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு சாபமான காரியங்கள். நன்மைக்கு தீமை செய்கிறது எல்லாமே சாபமான காரியங்கள். ஆகவே அது பார்க்கும் பொழுது அது ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆகவே நன்மை செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நன்மை செய்கிறவர்கள், அவரை தேடுகிறவர்கள், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்கள், அது வலது பக்கத்திலே அவர் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் அவர்களோடு இருந்து அவர்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். அவர்களுடைய எதிராளிகள் அவர்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் என்று நான் விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் கூட உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த பிசாசின் கிரியைகள், மனுஷிக வல்லமைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்கள் நடுவில் இருந்து, உங்கள் வலது பக்கத்தில் இருந்து உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் வலது பக்கத்திலே இருக்கிறார். எனக்கு முழு வினோ விரோதமாய் எழும்புகிறவர்கள், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் நின்று என்னை ரட்சிக்க அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார் என்று நம்புங்க. இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை உங்கள் வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் உங்கள் வலது பக்கத்தில் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ண வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் தொழிலில் போட்டி இருக்கிறதா? உங்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்புகிறார்கள். ஆண்டவர் சொல்ல, நான் உனனோ உன்னோடு இருக்கிறேன், உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறேன், உனக்கு உன்னை ரட்சிக்கும்படி நான் கூடவே இருக்கிறேன், உன்னை விடுதலையாக்கும்படியாக, உன்னை உன்னை பாதுகாக்கும்படியாக நான் உன்னோடு இருக்கிறேன். மகனே, மகளே, பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே விசுவாசிப்போம்.
பிரார்த்தனை செய்வோமா? ஆண்டவர் நம்ம வலது பக்கத்தில் இருக்கிறார். நீங்கள் எதை கேட்டு பயப்படாதீங்க. இந்த நாளில் கூட ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே என்று சொல்லி, நான் உன் வலது பக்கத்திலே இருக்கிறேன், உன்னை ரட்சிக்கும்படிக்கே உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக எங்களை ரட்சிக்கும்படியாகவே நீர் எங்களோடு எங்களுடைய வலது பக்கத்தில் நிற்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எழும்புகிறவர்கள், எங்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள், எங்களை குற்றம் பிடிக்கிறவர்கள், எங்களை நாங்கள் தவறு செய்யாமல் இருந்தும் எங்களை குற்றவாளிகள் என்று தீர்க்கிறவர்களுக்கு முன்பாக அவர்கள் கையிலிருந்து எங்களை ரட்சிக்கும்படியாக நீர் எங்களோடு இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே நாங்களும் உண்மை உத்தமமாய் வாழத்தக்கதாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, யார் குற்றம் குறை பேசினாலும் அதற்கு நாங்கள் ஆண்டவரே எதற்கும் பயப்படாமல் ஆண்டவரே நாங்கள் செய்கிற நன்மையில நிலைத்திருந்தது உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக மாற்றுவீராக ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய செய்து வழிநடத்தி நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களை காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வலது பக்கத்தில் இருக்கிறார். அவர் நம்மை ரட்சிக்கும்படிக்கு நம்மோடு இருக்கிறார். எந்த குற்றம் சாட்டினாலும் அது நம்மை ஒன்று செய்யாது. சாபம், நாம் சாபத்தை விட்டாலும் கூட அது அது ஆசீர்வாதமாக மாறும். பயப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென், ஆமென்.